அறிவே ஆயுதம். வாளை விட வலிமையானது நம் அறிவு. அக்பர் மன்னர் தோட்டத்தில் ரோஜா பூக்கள் அழகாக பூத்து குலுங்கியது. ஒரு நாள் அக்பர் தன் தோட்டத்துக்குள் ரோஜா செடிகளை பார்க்க வந்தார். காற்றில் ஆடிய அழகிய ரோஜா மலரை கண்டு மன்னர் மனம் மயங்கினார். இதுதான் சொர்க்க பூமி என்று பெருமையோடு கூறினார். அனைவருமே ஆமாம் பிரபு என்று வணங்கினார்கள். ஆனால் நம் பீர்பால் மட்டும் அமைதியாக இருந்தார். கண்ட அக்பர், ஏன் அமைதியாக நிற்கிறாய் பீர்பால் என்று கேட்டார். பீர்பால் மெதுவாக, அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்து இருக்கும் பிரபு என்று கூறினார். அந்த ரோஜா செடியின் கீழ் இருக்கும் முட்களை பத்தி கூறுகிறாயா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். அதுக்கு பீர்பால், ஆபத்து என்பது அழகு மட்டுமில்லை பிரபு, வலிமை, செல்வம், புகழ் ஆகிய அனைத்துமே ஆபத்து சூழ்ந்து உள்ளது என்றார். பீர்பால் அக்பரை பார்த்து, தாங்கள் பாரதத்தின் மிக வலிமை பொருந்திய மிக புகழ்பெற்ற மன்னர். அதனால்தான் அண்டை ராஜ்யத்தின் மன்னர்கள் தங்கள் மீது பொறாமை கொண்டுள்ளனர். எப்படியாவது உங்களை வீழ்த்தி வெற்றி வாகையை சூட வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் பூலோக சொர்க்கம் என்ற வார்த்தையின் மீது எனக்கு விருப்பம் இல்லை என்றார். அந்த வார்த்தை அக்பருக்கு சின்ன கோபத்தை தந்தது. ஆனால் அதற்கு பிறகு பெரிய சிந்தனையும் தந்தது. அடுத்த நாள் காலையில் அக்பர் சபையை கூட்டினார். அந்த சபையில் அக்பர் அனைவரிடத்திலும் ஆபத்து வந்தால் மனிதனுக்கு சிறந்த ஆயுதம் எது என்று கேள்வி கேட்டார். சில பேர் வாள் என்று சொன்னார்கள், சில பேரோ ஈட்டி என்று சொன்னார்கள். பீர்பாலோ சிரித்துக்கொண்டே அமைதியாக இருந்தார். மன்னர் பீர்பாலிடத்தில் இந்த கேள்வியை கேட்டார். அதற்கு பீர்பால், வாள், ஈட்டி இவையெல்லாம் வெளிப்புற ஆயுதங்கள் பிரபு, நம் உண்மையான ஆயுதம் நம் அறிவுதான் என்றார். அதற்கு அக்பர் கிண்டலாக அதை நிரூபித்து காட்டு என்று சொல்லிவிட்டு மக்களை பார்க்க ஊருக்குள் சென்றார். போது ஒரே கூச்சலும் கூக்குரலுமாக கேட்டது. மக்கள் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தனர். மன்னரை பார்த்த மக்கள், பிரபு ஆபத்து, திடீரென்று பட்டத்து யானைக்கு மதம் பிடித்து விட்டது, இந்த பக்கம் ஓடி வந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கிருந்து ஓடிவிடுங்கள் என்று கூறினார்கள். உடனே அக்பர் தன் இடையில் இருந்த வாளை உருவினார். இருந்த அனைவருமே தங்கள் வாளை உருவிக்கொண்டனர். ஆனால் மதம் பிடித்த யானையை வாள் கொண்டு சமாளிக்க முடியாது என்று உணர்ந்து அவர்கள் சிலை போல் அங்கே நின்றனர். வாளாலேயோ ஈட்டியாலேயோ யானையை ஒன்னும் செய்ய முடியாது என்று தெரிந்த அக்பர் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கே நின்றார். சட்டென்று அங்கிருந்து ஒரு பூனையை பிடித்து யானை முதுகில் மேல் வீசி எறிந்தார் பீர்பால். யானையின் மீது விழுந்த பூனை தன் நகங்களால் யானையை கீறியது. வலி பொறுக்க முடியாத யானை தன் தும்பிக்கையால் பூனையை பிடிக்க முயல அது கோபம் அனைத்தும் பூனை மேல் திரும்பியது. பூனையை துரத்திக் கொண்டே காட்டுக்குள் சென்றது அந்த யானை. எல்லாரோட உயிரும் தப்பியது. கையில் வாள் இருந்தும் எந்த பயனும் இல்லை. மூளை சிந்தித்தால்தான் உயிர் தப்பும் என்பதை அக்பர் உணர்ந்தார். பீர்பாலை கட்டி அணைத்து அறிவுதான் நிஜ சக்தி என்று கூறினார். இதைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அறிவுடைமை ஆக்கத்திற்கு தக்கது, பொறியுடைமை புறம் தோன்றும் காணும் என்றார். அதாவது அறிவுடையவன் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி காண்பான். வெறும் ஆயுதம் வெளிப்படையான மட்டுமே பயனளிக்கும். இந்த பீர்பால் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.